ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காக நான் குழம்பு மசாலா தூள் ரெடி பண்ணேன். ஸோ உங்களுக்கும் அதை நான் ஷேர் பண்ணுறேன். தெரியாதவங்களுக்காக, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதுக்காக 1 கிலோ மல்லி வாங்கியிருக்கிறேன். 1 கிலோ மல்லி, இது வந்து பழைய மல்லியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். 1 கிலோ மல்லிக்கு 100 கிராம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 100 கிராம் சோம்பு, இது கூடவே 100 கிராம் முழு மஞ்சள், 50 கிராம் அளவு முழு மிளகு, இது கூட உடச்சக்கடல 100 கிராம், கடலப்பருப்பு 100 கிராம். இவ்வளோ தான் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம வந்து கடலப்பருப்பை நல்லா கோல்டு கலராக வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கிடுவோம். நம்ம எடுத்த எல்லா பொருட்களையுமே லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் மாடியில் வெயில் நல்லா வரும் அப்படின்னா ஒரு 2 டேஸ் ஒரு பெரிய அகண்ட பாத்திரத்தில் போட்டு நம்ம காய வைக்கலாம். ஆனால் வெயில் வராது அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அதில் வண்டி எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக இது போல் பேனை ஹீட் பண்ணி லைட்டாக வறுத்துக்கலாம். ரொம்ப வறுத்தாலும் அந்த ஃப்ளேவர் டேஸ்டெல்லாம் மாறிடும். ஸோ இது போல் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம மல்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்குவோம். ஏன்னா நிறையா இருக்குது இல்லையா, மித்ததெல்லாம் கம்மியாக இருக்கிறனால ஒரே செட்டில் போட்டாச்சு. மல்லி மட்டும் 2-3 சிப்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கொஞ்சம் எல்லா மல்லியுமே வறுபடும். ஸோ இது மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டு இது கூடவே ஒரு கை கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், சும்மா வாசத்துக்காக சேர்க்குறது. அதே மாதிரி மஞ்சள் வந்து வறுக்க தேவையில்லை, சும்மா மஞ்சளை வந்து பச்சையாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சு இது போல் பக்கெட்டில் போட்டு நான் கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிடுவேன். இந்த ஒரு மசாலா நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம எல்லா குழம்புக்குமே இது செய்யலாம். சாம்பார், மீன் குழம்பு, காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு, எல்லா குழம்புக்குமே இந்த மசாலா தான் நான் சேர்ப்பேன். கறி குழம்புக்கு மட்டும் தனியாக மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அது என்னோடய வீடியோவில் இருக்குது, பாருங்கள். ஸோ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சிட்டு வந்தோன்னா அப்படியே ஸ்டோர் பண்ணாமல் இது போல் ஒரு பேப்பரில் போட்டு கொஞ்ச நேரம் பரப்பி நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 6 மாதத்துக்கு மேலே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியமே இல்லை, வெளியில் வச்சாலே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.